வணக்கம், welcome to Magal YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து துவையல் தான் பார்க்க போகிறோம். அது என்ன துவையல்னா கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி தழை வச்சு நம்ம ஒரு டேஸ்ட்டான துவையல் அரைக்க போகிறோம். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா வச்சு நம்ம ஒரு துவையல் அரைக்க போகிறோம். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். இப்போது எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூனால் தனியா, நெக்ஸ்ட்டு காஞ்ச மிளகா ஒரு நாலு காஞ்ச மிளகா போட்டு நல்லா வறுத்துக்கணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. க்ரீன் சில்லி ஒரு ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன், இஞ்சி, கொஞ்சமாக வெங்காயம், ஒரு தக்காளி, சரிங்களா, ஒரு ஒன்றரை தக்காளி. இதை வந்து நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். இதுலேயே இஞ்சியும் பச்சை மிளகா சேர்த்தாச்சு, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ரெண்டு மிளகாவும் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது நல்லா வதங்கணும். தக்காளிலாம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போது இதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி சேர்த்ததுனால கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும். இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வதங்கி வந்திருக்கு.
இப்போது நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் துருவி வச்ச தேங்காய் இருக்குது, இதையும் சேர்த்துடலாம். இந்த சூட்லேயே நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சாதத்துக்கு வேறு எதுவும் வேணாம், இதை மட்டும் போட்டே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம், கல் உப்பு. இப்போ சூடு நல்லா ஆறினோன்னே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இதை நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. சரிங்களா? இதை வந்து நம்ம எண்ணெயில் விட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விடணும். இப்போது எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது போட்டு நல்லா வறுத்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ இந்த சூட்டுலேயே நம்ம அரைச்சிட்டு வந்தோம்னா இந்த துவையல் இதை வந்து நம்ம சேர்த்துடணும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ துவையல் ரெடி. இப்போது சுட சுட சாதம் போட்டிருக்கேன். அதில் இந்த துவையல் மட்டும் போட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நெய் இல்லைன்னா கடலை எண்ணெய், சி நல்லெண்ணெய், இது ரெண்டுத்துல எது வேணாலும் போட்டு சாப்பிடலாம். இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நல்ல சூடாக இருக்குது. Okay, thank you.